பெண்களுக்கு சம உரிமை வேணும் அப்படிங்கிற அந்த எழுச்சி மிக பேச்சு எல்லா புத்தகத்துலையும் பார்க்க முடியுது. அந்த புத்தகத்தெல்லாம் வாங்கி நம்ம தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்க வேண்டிய நம்ம பொறுப்பு. மற்ற மாநிலங்களை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தமிழகம் எவ்வளவோ பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் அது மட்டும் போதாது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம பெரியாரியத்தை எடுத்துகிட்டு போகும் பொழுது தான் ஆண்களுக்கும் பெண்ணும் சமத்துவங்கிற கான்செப்ட் வந்து நமக்கு வரும். சமத்துவத்தை வீட்டிலேருந்தே முதல்ல ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். வீட்டிலேருந்து ஆரம்பித்தா தான் அது பக் பக்கத்து வீட்டுக்கு போகும், அடுத்த தெருவுக்கு போகும், அடுத்த ஊருக்கு போகும், அடுத்த மாநிலத்துக்கு போகும். ஸோ இந்த சமமாக நடத்தப்படுறங்கிறது பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் முழுமையாக அது வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாருங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து அவங்க அடிமையாகவே இருந்துட்டாங்க. இப்போ கடந்த ஒரு ஐம்பது எழுபது வருஷமாக தான் அவங்க வெளியில் வராங்க. ஆனால் முழுமையாக வந்துட்டாங்களா அப்படின்னா இல்லை. முழு சுதந்திரம் கிடச்சிடுச்சா அப்படின்னா இல்லை. நம்ம தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா தான் அது தொடர்ந்து அது அவருடைய கொள்கைகள் வந்து பரப்பப்படும். ஸோ நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும்.